بسم الله الرحمن الرحيم.
அத்தியாயம் பதினெட்டு. அல் கஹ்ஃப், அந்த குகை. இரண்டு மனிதர்களை அவர்களுக்கு உதாரணமாக கூறுவீராக. அவர்களில் ஒருவருக்கு இரண்டு திராட்சை தோட்டங்களை ஏற்படுத்தினோம். அவ்விரண்டுக்கும் பேரீச்சை மரங்களால் வேலி அமைத்து அவ்விரண்டுக்கும் இடையே பயிர்களையும் ஏற்படுத்தினோம். அவ்விரு தோட்டங்களும் தனது பலனை சிறிதும் குறையின்றி அளித்து வந்தது. அவ்விரண்டுக்கும் இடையே ஆற்றை ஓட செய்தோம். மற்ற கனிகளும் இருந்தன. அவன் தனது தோழரிடம் உரையாடும் போது, நான் உன்னை விட அதிகம் செல்வம் படைத்தவன், ஆள் பலம் மிக்கவன் என்று கூறினான். தனக்குத்தானே தீங்கிழைத்தவனாக தனது தோட்டத்துக்குள் நுழைந்தான். இது அழிந்துவிடும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை என்றான். யுக முடிவு நேரம் வரும் எனவும் நான் நினைக்கவில்லை. நான் எனது இறைவனிடம் கொண்டு செல்லப்பட்டால் இதைவிட சிறந்த தங்குமிடத்தையே பெறுவேன் என்றான். அவனுடன் உரையாடிய அவனது தோழர், மண்ணாலும் பின்னர் விந்து துளியாலும் உன்னை படைத்து பின்னர் மனிதனாக உன்னை சீரமைத்தவனை நீ மறுக்கிறாயா என்று கேட்டார். எனினும் அவனே அல்லாஹ் எனது அதிபதி, என் இறைவனுக்கு எவரையும் இணை கற்பிக்க மாட்டேன். உனது தோட்டத்துக்குள் நுழைந்த போது அல்லாஹு நாடியதே நடக்கும், அல்லாஹுவால் தவிர எந்த ஆற்றலும் இல்லை என்று நீ கூறியிருக்க கூடாதா? உன்னை விட செல்வத்திலும் சந்ததியிலும் குறைந்தவன் என்று என்னை நீ கருதினாய். உனது தோட்டத்தை விட சிறந்த தோட்டத்தை என் இறைவன் எனக்கு வழங்கி உன் தோட்டத்தின் மீது கணக்கு தீர்க்கக்கூடியதை வானத்திலிருந்து அனுப்பி அதை வழுக்கக்கூடிய களிமண்ணாக ஆக்கிவிடக்கூடும். அல்லது அதன் தண்ணீர் வற்றிவிடும். அதை தேடி பிடிக்க உன்னால் இயலாது என்றும் கூறினார். அவனது கனிகள் சுற்றி வளைக்கப்பட்டன. அது தலை குப்புற விழுந்து கிடக்கும் நிலையில் அதற்காக செலவிட்டது பற்றி கைகளை பிசைந்தான். நான் என் இறைவனுக்கு ஒருவரையும் இணை கற்பிக்காமல் இருந்திருக்க கூடாதா என்றும் கூறினான். அல்லாஹுவையன்றி அவனுக்கு உதவும் கூட்டம் இல்லை, உதவி பெறுபவனாகவும் அவன் இல்லை. அங்கே உதவுதல் உண்மையான அல்லாஹுக்கே உள்ளது. அவனே சிறந்த கூலி கொடுப்பவன், சிறந்த முடிவு எடுப்பவன். தண்ணீரை வானத்திலிருந்து நாம் இறக்கினோம். அது பூமியின் தாவரங்களுடன் இரண்டர கலந்தது. பின்னர் காய்ந்து அவை சருகுகளாக மாறின. அவற்றை காற்று அடித்து சென்றது. இதை இவ்வுலக வாழ்வுக்கு உதாரணமாக கூறுவீராக. அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன். செல்வமும் பிள்ளைகளும் இவ்வுலக வாழ்க்கையின் கவர்ச்சியாகும். நிலையான நல்லறங்களே உமது இறைவனிடம் கூலியில் சிறந்ததும் எதிர்பார்க்கப்படுவதில் சிறந்ததுமாகும். நாம் மலைகளை இடம்பெயர செய்யும் நாளில் பூமியை வெட்ட வெளியாக காண்பீர். அவர்களை ஒன்று திரட்டுவோம். அவர்களில் ஒருவரையும் விட்டு வைக்க மாட்டோம்.
உமது இறைவனிடம் அவர்கள் வரிசையாக நிறுத்தப்படுவார்கள். ஆரம்பத்தில் உங்களை நாம் படைத்தது போலவே நம்மிடம் வந்துவிட்டீர்கள். எச்சரிக்கப்பட்ட இடத்தை உங்களுக்கு ஏற்படுத்த மாட்டோம் என்று நினைத்தீர்கள் என கூறப்படும். அந்த புத்தகம் வைக்கப்படும். அதில் உள்ளவற்றின் காரணமாக குற்றவாளிகள் அச்சமடைந்திருக்க காண்பீர். இந்த ஏட்டுக்கு என்ன வந்தது? சிறியதையோ பெரியதையோ ஒன்று விடாமல் பதிவு செய்துள்ளதே என கூறுவார்கள். தாங்கள் செய்தவற்றை கண்முன்னே காண்பார்கள். உமது இறைவன் எவருக்கும் அநீதி இழைக்க மாட்டான். ஆதமுக்கு பணியுங்கள் என்று வானவர்களுக்கு நாம் கூறிய போது இப்லீஸை தவிர அனைவரும் பணிந்தனர். அவன் ஜின் இனத்தை சேர்ந்தவனாக இருந்தான். தனது இறைவனின் கட்டளையை மீறினான். என்னையன்றி அவனையும் அவனது சந்ததிகளையும் பொறுப்பாளர்களாக்கிக் கொள்கிறீர்களா? அவர்கள் உங்களுக்கு எதிரிகள். அநீதி இழைத்தோர் ஏகத்துவத்துக்கு இணை வைப்பை பகரமாக்கியது மிகவும் கெட்டது. வானங்களையும் பூமியையும் படைத்ததற்கும் இவர்களை படைத்ததற்கும் இவர்களை நான் சாட்சியாக வைத்துக் கொள்ளவில்லை. வழிகெடுப்பவர்களை நண்பர்களாக நான் ஆக்கிக் கொள்வதில்லை. எனக்கு இணையாக கருதப்பட்டோரை நீங்கள் அழையுங்கள் என்று அவன் கூறும் நாளில் அவர்களை அழைப்பார்கள். ஆனால் அவர்கள் இவர்களுக்கு பதில் ஏதும் கூற மாட்டார்கள். அவர்களுக்கிடையே அழிவிடத்தை ஏற்படுத்துவோம். குற்றவாளிகள் நரகத்தை பார்க்கும்போது அதிலே தாங்கள் விழக்கூடியவர்கள் என்பதை அறிந்து கொள்வார்கள். அதை விட்டும் தப்பும் இடத்தையும் அவர்கள் காண மாட்டார்கள். மனிதர்களுக்காக இக்குர்ஆனில் ஒவ்வொரு முன்மாதிரியையும் தெளிவுபடுத்தியுள்ளோம். மனிதன் அதிகம் தர்க்கம் செய்பவனாக உள்ளான். முன்னோருக்கு ஏற்பட்ட கதி தங்களுக்கு வரவில்லை என்பதும் அல்லது நேரடியாக வேதனை வரவில்லை என்பதும் தான் நேர் வழி வந்த பின் அதை அவர்கள் நம்பி தமது இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு தடையாக இருக்கிறது. நற்செய்தி கூறுவோராகவும் எச்சரிக்கை செய்வோராகவுமே தூதர்களை அனுப்பினோம். பொய்யால் உண்மையை அழிப்பதற்காக பொய்யை கொண்டு ஏக இறைவனை மறுப்போர் தர்க்கம் செய்கின்றனர். எனது வசனங்களையும் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டதையும் கேலியாக கருதுகின்றனர். அல்லாஹுவின் வசனங்கள் மூலம் அறிவுரை கூறப்பட்டு அதை புறக்கணித்து தான் செய்த வினையை மறந்தவனை விட அநீதி இழைத்தவன் யார்? அவர்களின் உள்ளங்கள் புரிந்து கொள்ளாதவாறு அவற்றின் மீது மூடிகளையும் செவிகளில் அடைப்பையும் நாம் ஏற்படுத்தினோம். நேர் வழிக்கு அவர்களை நீர் அடைத்தால் அவர்கள் ஒருபோதும் நேர் வழி பெறமாட்டார்கள். உமது இறைவன் மன்னிப்பவன், இரக்கமுள்ளவன். அவர்கள் செய்ததற்காக அவர்களை பிடிப்பதாக இருந்தால் அவர்களது வேதனையை விரைந்து வழங்கியிருப்பான். மாறாக அவர்களுக்கென ஒரு நேரம் உள்ளது. அதை விட்டும் தப்பும் இடத்தை பெறமாட்டார்கள். பல ஊர்களை சேர்ந்தவர்கள் அநீதி இழைத்த போது அவர்களை அழித்தோம். அவர்களை அழிப்பதற்கு ஒரு காலக்கெடுவையும் ஏற்படுத்தினோம்.